அதாவது நபிகளோடு தொழுது கொண்டு இருக்கையில் கிப்லாவை மாற்ற சட்டம் வந்ததாகவும் நபிகளார் உடனே திரும்பியதாகவும் அதில் பத்து சகாபாக்கள் மட்டும் திரும்பியதாகவும் மற்றவர்கள் குல குழப்பத்தில் இருந்து விட்டார்கள் அதனால் திரும்பிய பத்து சகாபாக்களும் சொர்க்கவாசிகள் என்று கூறப்பட்டதாக சொல்லப்படுகிறது இந்த ஹதீஸ் உண்மையா என்று கேட்கிறாங்க இது ஒரு கட்டுக்கதை கிப்லா மாற்றம் செய்யப்பட்ட செய்தி வந்தவுன அப்படியே திரும்பி விட்டார்கள் அந்த மஸ்ஜிதுக்கு பேரே மஸ்ஜிது கிபா தேன் ரெண்டு கிப்லா உள்ள மஸ்ஜிதுன்னே அதுக்கு பேர் இருக்கிறது அப்ப அது இன்னைக்கு அது அங்கே இருக்கிறது இந்த பக்கம் சொல்லுவதும் அப்படி இப்படி திரும்பிக்கிட்டாங்க அப்ப உடனே அனைவரும் தான் திரும்பினாங்களே தவிர இப்படி பத்து பேர் மட்டும் திரும்பினாங்க இருந்தாங்க என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல அதை வச்சு இந்த முபஸான் சொல்லப்படவும் இல்லை அந்த பத்து நபி தோழர்கள் வாசிக்கிற அவங்களெல்லாம் ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டதுக்காக சொன்னது கிடையாது பத்து பேரும் இண்டிவிஜுவல் தனித்தனியான ஆழ்கள் அவங்க ஏன் சொர்க்கவாசிகன் சொல்லப்பட்டாங்கன்னா பத்து பேருமே மக்காவை சேர்ந்தவங்க பத்து பேருமே ஆரம்ப கால முஸ்லீம்கள் பத்து பேருமே கஷ்டமான காலத்திலாத்தில ஏற்று தியாகம் செய்தவர்கள் அந்த காரணத்துக்காகத்தான் அவங்க சொர்க்கவாசிகள் சொல்லப்பட்டாங்க பத்து பேரும் சேர்ந்து ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக சொல்லப்படவில்லை அபுபக்கர் உமர் உஸ்மான் அலி இதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் இவங்க எல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் சிலாத்தில் ஏற்று தியாகம் பண்ணவங்க அதே மாதிரி வந்து சாது பின் அபி வக்காசு சாயிது பின் ஜெயிது தல்ஹா ஜுபைர் அப்து ரஹ்மானி பின் அவுஃபு இவங்க எல்லாம் யாரு அந்த பத்து பேர்ல வருவாங்க சாது பின் அபி வக்காசு இவங்க எல்லாம் வருவாங்க அந்த பத்து பேரும் யாருன்னு கேட்டால் தூக்க காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்த ஒரு தோழர்கள் தானே தவிர இந்த கிபுலா மாற்றத்துக்காக வேண்டி இது சொல்லப்பட்டதுன்னு சொல்வார்களே ஆனால் அது போய் பொய் கட்டுக்கிறது